ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு அழகு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்து நம்மளுடைய முகத்தில் உள்ள கருமையை நீக்கும். நம்ம முகம் நல்லா பொலிவாக இருக்கும். எந்த ஒரு பக்க வளையுமே உங்களுக்கு ஏற்படாது. ரெண்டு டிப்பு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முகத்துக்கு போடக்கூடிய ரெண்டு டிப்பு. ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்க நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அவங்க வீடியோவில் போகலாமா? அதுக்கு நம்மளுக்கு தேவை உளுந்து. உளுந்தை வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நூறு கிராம் உளுந்து எடுத்து நல்லா கழுவி கா துணியில் அப்படியே காய போட்டுருங்க. அப்புறம் காலைல எழுந்திரிச்சு நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் காயணும். உளுந்தை க கழுவி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா முகத்தில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு பேஸ்ட்டாக செஞ்சுக்கிறங்க. அது உங்களுடைய விருப்பம். ஓகேயா? நான் எப்போவுமே உளுந்து தூள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். இதுக்கு நம்மளுக்கு தேவை இன்றைக்கி ஒரு ரெண்டு பேசியல் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு மேலே வேறு என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். தயிர் தயிர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். தயிர் வே பிடிக்காதவங்க, தயிர் முகத்துக்கு சில பேருக்கு ஒத்துக்கிறாது, அவங்க வந்து பால் போட்டுக்கிறோங்க. அப்புறம் ஜேல், ஆலிவேரா கத்தாழை ஜேல். கத்தாழை ஜேல் இல்லை அப்படின்டா கொக்கோனட் ஆயில் போடுங்க. இல்லைண்டா வைட்டமின் இ இருந்தால் போடுங்க. அந்த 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 எண்ணெயை ஊற்றுங்க. ஒரு ரெண்டு வைட்டமின் இ ஊற்றிக்கிறங்க. இவ்வளோ தான். எதுவுமே இல்லையா பரவாயில்ல. தயிர் அப்புறம் உளுந்து மாவு இது மட்டும் இருந்தால் போதும். ஆனால் உளுந்து மாவு நம்ம வந்து வீட்டில் செய்யக்கூடிய மாவாக இருந்தால் நல்லது. நான் வந்து உளுந்து வந்து எப்போவுமே வந்து வீட்டில் தான் செஞ்சு போடுறது இந்த பேசியல், அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேயா? பார்த்துக்கிறேங்க எப்படின்ட்டு. தயிர் வந்து சில பேருக்கு வந்து சளி பிடிக்கும், சில பேருக்கு ஒத்துக்கிறாது. அவங்க வந்து பாலை ஆயிக்கிறங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாலை பால் போட்டுக்கிறேங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சொட்டு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கத்தாழை ஜேலு போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. தயிரையும் கத்தாழை ஜெலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் கத்தாழை ஜெல் போடணுன்னா கோகோனட் ஆயில் போடலாம். இல்லைன்னா வைட்டமின் இ உடைய இது போடலாம். சப்ளிமெண்ட் இருக்குன்னா அது போடலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்னா அதை போடுங்க. அதை போட்டு நல்லா கிண்டிக்கிறங்க. இது நல்லாவே ஊறும். சரியா? அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இந்த தயிர் அந்த இதுகளோட இந்த உளுந்து மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முகத்தில் இதை வந்து மூடி வச்சுக்கிறோங்க. இதை மறுபடியும் இன்னும் ஒரு வாரத்தில் இது ரெண்டு நாளைக்கு போடலாம். அந்த வாரத்தை வாரத்தில் ஒரு நாளைக்கு போடலாம். ஓகேயா? நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பக்க வலியும் உங்களுக்கு இருக்காது. தைரியமாக செய்யலாம். ஒரு சிலருக்கு வந்து கெமிக்கல் ஜாமான்லாம் ஒத்துக்கிறாது. அப்படி இருக்கையில நீங்கள் ஹோம் ரெமெடி இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தானே, ஈஸியான பொருள். அதுக்கு முதல்ல முகத்தை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு லேசாக மசாஜ் பண்ணி விடுங்க. நான் கையினால் இப்படி போடுறேன். நீங்கள் முகமாக இருந்துச்சுன்னா கீழ் நோக்கி மேலே போங்க. ஓகேயா? மேல் நோக்கி கீழே வரக்கூடாது. அதில் கவனமாக செஞ்சுக்கிறேங்க. முகத்தில் போட்டு ரொம்ப நம்மளுக்கு வந்து இறுகாது, லைட்டாக அப்படியே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். காஞ்சோட முகத்தை கழுவிடலாம். நிமிஷம் அப்படியே ஒரு மூணு விரலை வச்சுக்கிட்டு முகமாக இருந்துச்சுன்னா அப்படியே மூணு விரலை அப்படியே வச்சுக்கிட்டு மெதுவாக அப்படியே மசாஜ் பண்ணணும். ஓகே? ரொம்ப ஸ்லோவாக தான் செய்யணும், ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடாது.
இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளையே போடலாம், இல்லைன்னா ரெண்டு நாளையே போடலாம். உங்கள் முகம் நல்லா வெள்ளையாக நல்லா வெண்மையாக போயிடும். கருப்பாக இருக்கிறவங்க கூட இந்த பே இந்த ஃபேஸ் பேக்கை போட்டிங்கன்னா நல்லா வெள்ளையாக போயிடுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், தைரியமாக செய்யுங்க. எந்த ஒரு பக்க விளைவுமே இருக்காது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை அடிக்கடி போட்டிங்கன்னா கருப்பாக இருக்கிறவங்களும் சிகப்பாக. உளுந்து வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வெள்ளையாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உளுந்துக்கு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, கழுவிட்டேன். கழுவி தொடச்சி வச்சு ஒரு நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் கூட வைக்கல. அந்த சைடு போடலை, இந்த சைடு போட்டிருக்குறோம், அவ்வளோதான். உங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். காஞ்சதோட நீங்கள் கழுவிடுங்க. ஓகேயா? அந்த சைடு போடலை, நம்ம இந்த சைடு போட்டிருக்கிறோம். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், தைரியமாக செய்யுங்க. எந்த ஒரு பக்க விளையுமே உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க அடுத்து என்ன பார்க்க போ பார்க்கலான்னு பார்க்கலாமா? இதுவும் நம்ம முகத்தை வந்து பளிச்சுன்னு வைக்கக்கூடிய ஒரு டிப்பு தான். பழுத்த தக்காளி பழமாக ஐஸில் உள்ள தக்காளி பழமாக எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தால் நல்லது. நம்ம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தக்காளி பழம். ஓகே, அதில் பாதி மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும். ஒரு முகத்துக்கு பாதி போதும். அப்புறம் உங்களுக்கு தேவை வந்து சீனி. இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஃபேஷியல் செய்ய போகிறோம். நம்ம முகத்தை வந்து எப்படி வெண்மையாக்கலான்ட்டு இந்த சீனி வந்து நல்லா நம்மளுடைய முகத்தில் உள்ள அழுக்குகளை விளையக்கூடிய தன்மை வந்து இந்த சீனிக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சீனி எடுத்துக்கிறேங்க. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் முகத்தை வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் வந்து எப்படி பொலிவாக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம கெமிக்கல் கலந்த பொருள் போட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வராது. அப்புறம் தேவை நம்மளுக்கு ஒரு பாதி தக்காளி பழம் வேணும். இந்த தக்காளி பழம் வந்து நம்மளுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து நீக்குது. அதே நேரத்தில் உங்கள் தோலை வந்து நல்லா பளபளப்பாக ஆக்கக்கூடிய தன்மை அந்த தக்காளிக்கு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அதில் பாதி மட்டும் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதை வந்து என்ன செய்யுங்க, சீனியில் தொட்டு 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 உங்கள் முகத்தை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி அது முகம் காஞ்சதோட கழுவி பாருங்களேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் முகம் அப்படியே பளிச்சுன்னு போயிடும். உங்களுக்கே வித்தியாசமாக இருக்கும். கரும்பிள்ளிகள் இருந்தாலும் போயிடும். உங்கள் முகம் கருமையாக இருந்தால் உங்களுக்கு போயிடும். வெயில்னால் வரக்கூடிய கருமைகள் போயிடும். தோல் சுருக்கம், வயசானவங்களுக்கு தோல் சுருக்கம் இருக்கும், அதெல்லாம் வர விடாமல் தடுக்கும் தக்காளி பழம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் தக்காளியும் சீனியும் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு அது காய தொட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. விட்ட பிறகு நீங்கள் கழுவிட்டு பாருங்களேன், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இப்போ நான் கழுவிட்டேன். நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்படி அப்போதே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ செய்யாத இன்னொரு கையவும் செஞ்ச இதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் முகத்தில் தடவி பாருங்களேன், உங்களுக்கே வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கே தெரியும் உங்கள் முகம் இவ்வளோ புளிவாக இருக்கே, பளிச்சுன்னு இருக்கே. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா தக்காளியும் சீனியை வச்சு செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சுக்கிறங்க. நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.